Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மஹிந்தவை தொடர்ந்து ரணிலையும் சந்தித்தார் சீன தூதுவர் ஷென். இலங்கைக்கான சீன தூதுவர் ஷென் ஹொங் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியுள்ளார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க உடல் நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். பின்னர் அவருக்கு பிணை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஓய்வில் இருந்து வருகின்றார். இவ்வாறான பின்னணியிலேயே ரணிலுக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியான விசாரணைகள், கைது, விளக்கமறியல், மருத்துவமனை என அண்மை காலமாக ரணிலை சுற்றி மிகுந்த பரபரப்பான நிலையே காணப்பட்டது. இந்த பதட்டங்களுக்கு பின்னர் ரணிலை சந்தித்த முதலாவது சர்வதேச ராஜதந்திரியாக சீன தூதுவர் ஷென் ஹொங் பதிவாகியுள்ளார். முன்னதாக மஹிந்த ராஜபக்ச அரச மாளிகையிலிருந்து வெளியேறும் போதும் சீன தூதுவர் அவரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியிருந்தார். சீன தூதுவரின் அண்மைக்கால நகர்வுகள் அரசியல் களத்தில் உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கற்கோவளம் மீனவர்களின் வாடிகள் அடித்து உடைப்பு, மணல் மாஃபியாக்கள் வெறியாட்டம், நீதி கோரி மீனவர்கள் போராட்டம். மணல் கடத்தலை மேற்கொள்ளும் மாஃபியாக்களால் கற்கோவளம் மீனவர்களின் வாடிகள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் மீன்பிடி உபகரணங்களும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் இரு மீனவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மீனவர்களும் பிரதேச மக்களும் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் கற்கோவளம் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் சிவகுரு ராமஜெயம் தெரிவித்ததாவது, கற்கோவளம் சந்தைக்கு அண்மித்த பகுதியில் தொடர்ச்சியாக சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வு இடம்பெற்று வருகிறது. இவ்வாறு மணல் அகழப்படும் இடங்களில் ஏற்படும் பாரிய குழிகளில் மழைநீர் தேங்குவதன் ஊடாக பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். கடந்த மாரிகாலத்தின் போது சட்டவிரோதமாக மணல் அகழப்பட்ட குழியில் விழுந்து ஒருவர் உயிரிழந்திருந்தார். எனவே மணல் கடத்தல்களில் ஈடுபடுவோரின் வீடுகளுக்கு நேரில் சென்று இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்திருந்தோம். இவ்வாறான பின்னணியிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதுடன் இந்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்யும் வரை நாங்கள் கடல் தொழிலில் ஈடுபடப் போவதில்லை.
சம்பந்தப்பட்ட தரப்பினர் இந்த விடயத்தில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுப்பதுடன் எமது பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றார். இதேவேளை சம்பவ இடத்துக்கு பருத்தித்துறை பிரதேச செயலாளர் திருலிங்கநாதன் சென்று பார்வையிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்ஜெட் விவாதம் நவம்பர் 8ஆம் தேதி, பட்ஜெட் உரை நவம்பர் 7. 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் உரை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெறும் என்றும், அதைத் தொடர்ந்து பட்ஜெட் தொடர்பான விவாதங்களை நவம்பர் மாதம் 8ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை முன்னெடுப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான கூட்டம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் உரை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெறும் என்றும், நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் விவாதங்களை நடத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை 6 நாள்கள் இரண்டாவது மதிப்பீடு விவாதம் நடைபெறவுள்ளது. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இரண்டாவது மதிப்பீடு தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எமக்கு சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லை, முஜிபூர் எம்பி அதிருப்தி. சபாநாயகர் மீதான நம்பிக்கை குறைவடைந்து வருகின்றது. எனவே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் விரைவில் முடிவெடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணை நிறைவடையும் வரை பதவி விலகுமாறு பிரதி பாதுகாப்பு அமைச்சரிடம் வலியுறுத்தினோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது அவரே கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்தார். எனினும் அவர் பதவி விலகவில்லை, அரசும் அவரை பதவி நீக்கவில்லை. அதனால் தான் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகர் நிராகரித்துள்ளார். சட்டமா அதிபரால் வழங்கப்பட்ட சட்ட ஆலோசனைக்கமையவே சபாநாயகர் எமது பிரேரணையை நிராகரித்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறெனில் அந்த சட்ட ஆலோசனையை சபையில் முன்வைக்குமாறு நாம் சபாநாயகரிடம் வலியுறுத்துகின்றோம். அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை. குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்க முடியும் என சட்டமா அதிபர் கூறினார் என எமக்கு தகவல் கிடைத்தது. அதனை உறுதிப்படுத்தவே ஆவணத்தை கோரினோம். எனினும் அது வழங்கப்படவில்லை. பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர முடியும். ஆனால் சபாநாயகர் பக்கச்சார்பாக செயல்படுகின்றார். இது பாரதூரமான தவறாகும். சபாநாயகர் மீதான நம்பிக்கை குறைவடைந்து வருகின்றது. எனவே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும். இது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கலந்துரையாடல் நடத்தி வருகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே விஜயராமவிலிருந்து மஹிந்த வெளியேற்றப்பட்டார், சரத் வீரசேகர காட்டம். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையில் சரத் வீரசேகர இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்சவை அரச மாளிகையிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் புலம்பெயர் தமிழர்கள் திருப்தி அடைவார்கள். அவர்களுக்கே இது மகிழ்ச்சியை தரும் நாளாகும். அவர்களை திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவே இது அமைந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ச என்பவர் சாதாரண நபர் கிடையாது. முழு உலகமுமே தோற்கடிக்க முடியாது என கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து 30 வருடகால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர். நாட்டில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தினார் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எதிர்க்கட்சி தலைவருக்கு நேரம் வழங்காததால் பாராளுமன்ற அமர்வில் அமளி. பேசுவதற்கு நேரம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச கேட்ட நிலையில் அதற்கு சபாநாயகர் வாய்ப்பு வழங்காததால் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் சற்று பதற்ற நிலை ஏற்பட்டது. இதன்போது கல்வி விடயங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாசவால் கேள்வி எழுப்பப்பட்ட போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இது தற்போது பேசப்பட வேண்டிய விடயம் இல்லை எனவும் பாராளுமன்ற கலாசாரத்தை மதித்து செயற்படுங்கள் எனவும் தெரிவித்தார். இதன்பின் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா யாழ் மாவட்ட லஞ்ச ஊழல் தொடர்பில் பேச முற்பட்ட போதும் இது ஒழுங்கு பிரச்சினை அல்ல என சபாநாயகர் அவரின் உரையை இடைநிறுத்தினார். இதையடுத்து தனக்கு நேரம் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் தொடர்ந்து கேட்டதால் சபையில் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் இந்த சபையை கட்டுப்படுத்துவது நான், 30 செகண்ட்கள் மட்டுமே வழங்குவேன் என சபாநாயகர் தெரிவித்ததை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் உரையாற்றியிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்டபின் தாமதமின்றி மாகாண சபை தேர்தல், அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்டபின் தாமதமின்றி மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி வழங்கியது. தமிழ் மக்களும் நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு இதுவரையில் முறையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கவில்லை. ஆகவே மாகாண சபை தேர்தலை எப்போது நடத்த தீர்மானித்துள்ளீர்கள் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு எழுந்து பதிலளித்த மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இருப்பினும் தேர்தலை நடத்தும் திகதியை நிச்சயமாக குறிப்பிட முடியாது. மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய அவசியம் காணப்படுகின்றது. சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்டதன் பின்னர் தாமதமில்லாமல் மாகாண சபை தேர்தலை நிச்சயம் நடத்துவோம். தேர்தலை பிற்போடும் நோக்கம் நமக்கு கிடையாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை சமல் தெரிவிப்பு. நான் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றேன் என முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்குள் வந்துவிட்டால் அதனை கைவிட முடியாது. நான் இன்னும் ஓய்வு பெறவில்லை. தற்போது நடப்பவற்றை அவதானித்து வருகின்றேன். எமக்கு மக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை தேர்தலில் போட்டியிட்டே கண்டறிய முடியும். பல மாதங்களுக்கு பிறகு பொதுவெளிக்கு வந்த சமல் ராஜபக்சவிடம் அரசியல் நடவடிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாமலின் திருமணத்தில் மின்சார மோசடி மனுவை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண கொண்டாட்டத்தில் இலங்கை மின்சார சபையிடமிருந்து 2 மில்லியன் ரூபாய்க்கு அதிகம் மதிப்புள்ள மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மனுவை தொடர்ந்தும் விசாரணைக்குட்படுத்த உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண வரவேற்பறையில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்காக இலங்கை மின்சார சபைக்கு 2 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதன் மூலம் இந்த நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த மனுவை சட்டத்தரணி விஜிதகுமார தாக்கல் செய்துள்ளார். இதில் இலங்கை மின்சார சபை உள்ளிட்ட ஒரு குழு பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்தது. இந்த மனு நேற்று முன்தினம் தலைமை நீதிபதி பிரதீப் பத்மன் சூரசேன மற்றும் நீதிபதி அச்சல வெங்கலப்புலி ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக 2017 முதல் அரசாங்கம் சுமார் 500 மில்லியன் செலவு. 2017 முதல் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்கள் வரை முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமரத்துவமடைந்த முன்னாள் ஜனாதிபதிகளின் மனைவிகளின் செலவுகளுக்காக மொத்தம் ரூபாய் 491.2 மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செலவினம் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச ஆகியோரின் ஓய்வூதியங்கள், வாகனங்கள் மற்றும் பிற தொடர்ச்சியான செலவுகளை உள்ளடக்கியது. அறிக்கையின்படி ஹேமா பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் 2017 முதல், மைத்திரிபால சிறிசேன 2019 முதல், கோட்டபாய ராஜபக்ச 2022 முதல் மற்றும் ரணில் விக்ரமசிங்கே 2024 முதல் நன்மைகளை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ICCPR பயன்படுத்தி தம் மீது வழக்கு தொடுக்க முயற்சி, எதிரணியினர் பதகளிப்பு. சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யவும் அவர்களை சிறைப்படுத்தவும் அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இவ்விடயத்தில் தலையிடுமாறு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் மகாநாயக்க தேரர்களிடம் வலியுறுத்தியுள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்சன யாப்ப, டிரான் அலஸ், விமல் வீரவன்ச, சானக வகும்பர, பிரேம்நாத் சி தொலவத்த, நிமல் பியதிஸ்ஸ உட்பட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேமசிங்க உட்பட எதிர்க்கட்சியினர் பலர் நேற்று வெள்ளிக்கிழமை கண்டி மல்வத்து மகாவிகாரை அஸ்கிரிய விகாரையின் மகாநாயக்கர்களை சந்தித்து கலந்துரையாடினர். சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யவும் அவர்களை சிறைப்படுத்தவும் அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இவ்விடயத்தில் தலையிடுமாறு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் இதன்போது மகாநாயக்க தேரர்களிடம் வலியுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பருத்தித்துறை துறைமுக அபிவிருத்தி குறித்து இந்திய குழு ஆய்வு. இந்திய அரசின் மீன்வளம், கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் வளத்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் ஒரு முன்னணி நிறுவனமான மத்திய கடலோர பொறியியல் மற்றும் மீன்வள நிறுவனத்தைச் சேர்ந்த 4 பேர் கொண்ட குழுவினர் கடந்த 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்தனர். இந்த விஜயம் வடக்கு மாகாணத்தில் முன்மொழியப்பட்ட பருத்துறை மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி குறித்து முதல்கட்ட ஆய்வுகளை மேற்கொள்வதில் கவனம் செலுத்தியுள்ளதாக கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக கம்மன்பில கைதாவாரா சிஐடியினர் அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தயாராகி வருவதாகவும் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறும் கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்த ரிட் மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக ஆஜரான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் சுதர்சன டி சில்வா மனுதாரர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து போலீசார் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதன் பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அதன்படி மனுவின் பரிசீலனை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.